வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பெரியசாமி ஜோதிடர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம்னா புத்தாண்டு பலன், அதாவது மிதுன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க இருக்கிறோம். மிதுன ராசி, அதாவது மிதுன ராசிங்கிறது காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்துல குரு வருகிறார். ஸோ காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்துல குரு வந்து மிதுன ராசி மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம குருவாகிறார். இந்த ஜென்ம குரு காலகட்டம். அதே போல் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவானும், மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவானும், மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவானும், இந்த வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த பிளானட்லாம் அமைஞ்சிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா குரு அதிசார பயிற்சியிலையும் போவார் அப்படி. அப்போம்போது இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு தொழில் அல்லது வீடு அல்லது வேலை இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டு பண்ணுறதுக்கு உண்டான நேரம். அதே போல் பார்த்தீங்கன்னா சிலர் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புதிய இடம் வாங்கி அதை விற்பனைக்கு விடுறதா இருக்கட்டும், அதே போல் பார்த்தீங்கன்னா கணினித்துறையில் சாதிக்கிறதா இருக்கட்டும், அதே போல் பார்த்தோம்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குருவோட பார்வை விழுகிறதுனால சில பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு பிளான் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்துட்டு ஒரு அற்புதமான காலகட்டம்னு நம்ம சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மறைமுக எதிரிகள் உண்டாவாங்க. உடல் தொல்லைகள் கொஞ்சம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். காலபுருஷனுக்கு பனிரெண்டு அதிபதி குரு ஜென்ம குருவாக வர்றதுனால ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட இல்லை பெரியவர்கள் சம்பந்தப்பட்ட அதாவது வயது முதிர்ந்தவர்களை போய் சந்திச்சுட்டு வர்றது, ஆன்மீக மதம் சம்மந்தப்பட்ட பேச்சுக்கள் எடுக்கிறது, கோவில் விசேஷங்களில் கலந்துக்கிறது, குடைமுழக்கு விழாவில் கலந்துக்கிறது, அதற்கு பணம் கொடுக்க கொடுக்கறது, இது போன்ற விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அதே பற்றி பார்த்தீங்கன்னா தகப்பனாருக்கு தொழில் வளர்ச்சி கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நீங்கள் தொழில் உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும்னா நீதி நேர்மையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருமானத்தை இருக்கும். அதுக்கெல்லாம் ஒன்றும் பஞ்சம் கிடையாது. ஏன்னா அது சேர இடத்தை இருக்க குரு பகவான் கடகத்துக்கு போவார். சிலர் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் வாங்குவாங்க, வாகனத்தினால வருமானமும் உண்டு. சிலர் வந்து அந்நிய மொழி பேசும் இடத்திற்கு போவாங்க. அப்படி இல்லைன்னா அந்நிய மொழி பேசும் நண்பர்கள் வந்து அதிகம் சேருவாங்க இவங்கக்கிட்ட. அதே போல் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளி மாநிலம்லாம் போய் ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள்லாம் இவங்களுக்கு ஓரளவு நல்லாவே இருக்கும்.
அதே போல் பார்த்தீங்கன்னா மனைவியால் ஆதாயம் இருக்கும். மனைவி வந்து வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய புதிய நண்பர்கள் வந்துட்டு அறிமுகமாவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்க பார்த்தீங்கன்னா குலதெய்வ அருள், அதாவது குலதெய்வ கோயிலுக்கு போய் அதுக்கு தேவையான விஷயங்களை பண்ணுறது, பொங்கல் வைக்கிறது, இது போகிற விஷயங்களை செய்வாங்க. இவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் வந்து புதன் வீடாக இருக்கிறதுனால, அது ஜென்ம குருவாகவும் இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் போய் வந்துட்டு அது மூன்றாம் இடத்துல கேது வர உட்காந்துருக்குது, ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். யாருக்கும் வந்து பணம் வாங்கி கொடுக்குறது அதை மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. பண்ணாமல் இருந்தாலே ஓரளவு நல்லாவே இருக்கும். இவங்களுக்கு வந்துட்டு முயற்சிகள் வந்து ஒரு சில தடைகளே இருந்தாலும் கூட சிம்மத்தில் கேதை வாங்கியிருக்கார். ஆனால் வந்துட்டு அது குலதெய்வ அருளால் வந்துட்டு அவங்களுக்கு அது சரி செஞ்சு கொடுத்துரும். ஏன்னா காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடுல இந்த இதை கேது வர்றதுனால சரி செஞ்சு கொடுத்துரும். அதே போல் தகப்பனாருக்கு சில உடல் தொல்லைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா தா தாயாருக்கு மட்டும் சற்று வருமானம் வந்துட்டு தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வந்துட்டு மாமியார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சில உடல் ரீதியான தொல்லைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்துட்டு அவ்வளோ பெருசாக பாதிப்புகள் இருக்காது, அதுவும் சரியாயிரும். அதிசய பயிற்சி குரு போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கும், தன்னோட வீட்டை பார்த்துரும். ஸோ அப்போது அதுவும் சரியாயிரும். இது போன்ற நிலைமைகள் வந்துட்டு இருக்கிறதுனால இந்த தமிழ் புத்தாண்டு மிதுன ராசினியர்களுக்கு ஓரளவு நன்மையாகவே இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ட்ராவல் சம்மந்தப்பட்டு ஏதாவது போக வேணும்னா அதில் இந்த இந்த டைம் வந்து நடக்கும். சிலருக்கு வண்டி வாகனத்தினால் ஆதாயம் உண்டு. ட்ராவல்ஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் வருமானம் தடை இல்லாமல் கிடைக்கும். சிலருக்கு குழந்தை உருவாகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா லாபம் என்ன இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வ கோயில் வந்து சில பேர் கட்டுறதுக்கு முயற்சி செய்வீங்க. முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இந்த வருஷம் கட்டி முடிகிறதா அமைப்பு இருக்குது. ஓகே, நன்றி நேயர்களே. அடுத்த ஒரு தலைப்பில் நம்ம பார்க்கலாம்.